நடைப்பயண நாயகன் அப்படின்னு அவருக்கு பேர். ஏன்னா தமிழகத்துடைய நீள அகலம் மொத்தத்தையும் அளந்தவர் ஒரு அரசியல்வாதின்னா அது மதிமுகவுடைய தலைவர் வைகோ. அது அந்த நேரத்தில் கிண்டலாக கூட சொல்லுவாங்க, அவருக்கு சுகர் இருக்குதான்னு தெரில, அடிக்கடி டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காரா, நடைப்பயணம் கிளம்பிடுறாரு அப்படின்னு கிண்டலாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஒரு நல்ல காசுக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் நல்ல காரணத்திற்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும் அவர் போகிறாரு. என்னென்னா ஆரம்பத்தில் அதை தொடங்கியதே வந்து மது ஒழிப்புக்காக, போதை ஒழிப்புக்காக அப்படின்னு தான். அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் கூட, எக்ஸ் தளத்தில் கூட வையாபுரி வைகோ, துரை வைகோ அதுதான் சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தா இப்போ பேனர் மாறுது, என்னென்னா சமத்துவ நடைப்பயணம் அப்படின்னு மாறிருக்கு. ஆனால் பழைய இது ஞாபகத்தில் வந்து முதல்வரும் என்ன சொல்கிறாரு, போதை ஒழிக்கணும். இவர் வந்து இவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசா இருபத்தெட்டு வயசு மாதிரில இருக்க ஒரு குடும்பம் போகிறாரு. அப்புறம் ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்துருக்காரு. என்னென்னா போதையில் வந்து நம்ம ஒழிக்கிறதுக்காக இந்த அரசு எவ்வளவோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு, பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கு. ஆனால் அந்த பெற்றோர்கள் இந்த பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு அவங்க தான் பார்க்கணும், கூட இருக்கிறவங்கெல்லாம் கவனிக்கணும். இந்த சமூகத்துக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு, அரசை விட சமூகத்துக்கு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்க நாயகன் நாயகன், நீங்க எனக்கு ஏன் காதல நாயவன் நாயவன்னு கேட்டது
ஓ, நாயகன் தான் நான் சொன்னேன்.
அப்படித்தானே சொன்னீங்க. ஏன்னா ஏவல் நாயாக மாறி போய்விட்டார்கள். திருமாவளவன் ஆரம்பிச்சார் சார், திருமாவளவன் இதே மது ஒழிப்ப ஆரம்பிச்சார். அது ம என்ன ஆயிட்டுன்னா மகளிர் பாதுகாப்பு மாநாடு ஆயிடுச்சு. இப்ப இவர் ஆரம்பிச்சார். ஒண்ணு தைரியமா ஆரம்பிக்கணும், யாரை எதிர்த்தோ அவர்களை எதிர்க்கணும். திருமாவளவன் மது ஒழிப்புன்னு ஆரம்பிச்சு மகளிர் மாநாடுன்னு ஆரம்பிச்சு பார்லிமெண்ட்ல போய்
கடைசியில அந்த மாநாட்டம் நடத்தின ஆதவ அர்ஜுனே கட்சியிலேருந்து துரத்துனது மட்டும்தான் மிச்சம்.
துரத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அதை அர்ஜுனா துரத்தினது மட்டும் இல்லை, பார்லிமெண்ட்ல போய் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வரணும் பேசினார். ஏன் மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு என்னன்னு தெரியாதா? ஸோ அது ஒரு பெரிய அடிமை. இது அடுத்த அடிமைன்னு நான் சொல்றேன். ஏன்னு சொன்னா நீங்க ஆரம்பிச்ச உடனே அவரை கூப்பிடுறேங்கிற உடனே இதே ஏமாத்துன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ சமத்துவ யாத்திரைன்னு சொல்லும் போது என்ன கேவலமான மனிதர்களாக நீங்க மாறி இருக்கீங்கன்னு நான் பார்க்கிறேன்.
அந்த கொடி ஒன்று அதில் பிடிச்சிட்டு போகிறாங்க. அதில் என்னென்னா இந்து மதத்துக்கான அடையாளம் ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது, கிறிஸ்தவத்துக்கானது, மசூதிக்கானது இருக்கு. இதில் வந்து சீக்கியர்கள், ஜைனம் என்னென்னவெல்லாம் இருக்குது. அது அதெல்லாம் இங்கே யார் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணால் அவங்களுக்குள்ளார எப்படி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பை எடுத்து ஏற்படுத்துறாருன்னு தெரியலையே.
இல்லை ரெண்டு ஒவ்வொரு இடத்துல ரெண்டு பேரை கூப்பிட்டுருப்பாங்க. இந்த நீங்க திருமாவளவன் கட்சியை எப்படி பில்டப் பண்ணார் சார், வருஷம் வருஷம் நிறைய விருது கொடுப்பார்.
அம்பேத்கர் சுடர் விருது கொடுப்பாரு.
அந்த விருதில் வந்து யார் யார் இந்த திராவிட சிந்தனையோட கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்களோ எல்லா கட்சியிலும் திமுகல அதிமுகல அதில் இதில் எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்படி போர்வையை பொத்தி, அதாவது
அவருடைய பிறந்த நாளை கண்டிப்பாக ஒரு பிராமணரை கூப்பிட்டு இவரை புகழ்ந்து பேசவும் வைப்பார்.
அப்ப அதனால அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை தான் இது. இது ரொம்ப சீப்பான விஷயம், நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. எலெக்ஷன் வந்தாச்சு, இப்போதே ஏதோ ஒரு அக்ரஹாரத்துக்குள்ள ஒரு மினிஸ்டர், திமுக மினிஸ்டர் இறங்கி
எம்எல்ஏ அவர் மினிஸ்டர் ஆகணும்னு அந்த ஊர் மக்கள்லாம் கூட வாழ்த்திருக்காங்க.
ஆரம்பிச்சிட்டார். என்ன, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு இதில் நம்ம முதல்வர் பேசுறதாங்க ரொம்ப வேடிக்கையா இருக்கு. குடும்பங்களின் பொறுப்புங்கிறார். குடும்பங்களின் பொறுப்புன்னு சொல்லிட்டு உங்க முத்துசாமி என்ன சொன்னாரு? டெட்ரா பேக் கட்டிட தொழிலாளி காலையில ஆறு மணிக்கு வேலை பார்க்கறான், வேலைக்கு போறான், ஆறு மணிக்கு அவருக்கு டெட்ரா பேக்கில் கொடுக்கணும்னு சொன்னா, அப்ப முத்துசாமி வந்து அவருக்கு குடும்பம் கிடையாதா சார்? மொத்த தமிழ்நாடு இங்க ஒன்றும் இல்லை சார். இங்க ஒரு ஸ்கூல்ல அசோக் நகர்ல மகாவிஷ்ணுன்னு ஒருத்தன் பேசிட்டான். அதுக்கு கல்வி அமைச்சர் என் குழந்தை என் குழந்தைன்னு சொன்னார். அப்ப இந்த குடும்பம் உன் குடும்பம் தானே, தமிழ்நாடுங்கிறது உன் குடும்பம் தானே, இல்லை முத்துவேல் கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் உங்க குடும்பமா? புரியல. அரசாங்கம் குடும்பம் காப்பாத்தணும்னா குடும்பத்தை எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். அப்பா அம்மா பிள்ளைகளை கண்டிக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல அப்பா அம்மா பிள்ளைகளை கண்டிக்க முடியாது. கண்டிச்சாருன்னா அப்பா அம்மா உள்ள இருக்கும். ஆசிரியர்கள் கண்டிக்க முடியுமா? ஆசிரியர்கள் உள்ள இருக்கும். ஒட்டுமொத்த பொறுப்பையும் சமுதாயத்தில் சமுதாயத்தில கூட கொடுக்கல, அரசாங்கத்திட்ட கொடுத்து விட்டு குடும்பத்துல பெரியவர்கள் சொன்னால் கேட்காதேன்னு சினிமா படம் எடுத்து விட்டு அதுல கைதட்ட வைத்து விட்டு குடும்பம் காப்பாத்தணும்னு சொன்னா எப்படி காப்பாத்த காப்பாத்த காப்பாற்ற முடியாது. குடும்பத்தை நீங்க அழிச்சிருக்கீங்க, அதான் உண்மை. அதனால குடும்பம், அதாவது நாங்க சாராயம் வைப்போம், குடும்பத்துல உள்ளவங்க அதை வாங்காம தடுத்துக்கணும். நாங்க போதை பொருள்ல உள்ளவங்களெல்லாம் வந்து அயலக பொறுப்பு கொடுத்துருவோம். ஆனா நீங்க வந்து எங்க காவல்துறை மட்டும் பாதுகாத்தா அவனை அரெஸ்ட் பண்ணிடணும். எப்படி சார்?
அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு புதுசாக ஞானோதயம் வந்திருக்கு. என்னென்னா, அந்த போதைங்கிறது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கு, அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த நெட்வொர்க்கை உடைச்சிட முடியாது அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அடுத்தது என்னென்னா, இந்த போதையை வந்து மாநில அரசும் மத்திய அரசும், நான் மத்திய அரசுன்னு சொல்கிறேன், அவர் வேற ஒன்று சொல்கிறாரு, இவ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை ஒழிக்க முடியும் அப்படிங்கிற இரண்டு புது விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்காரு.
மத்திய அரசு ஒழித்து கொண்டு இருக்கிறது. நீங்க எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க இடி கேஸை பாருங்க, என்ஐஏ கேஸை பாருங்க. தமிழ்நாட்டுல எந்த போதைப் பொருள் பிரச்சனையா இருந்தாலும் அது மத்திய அரசு தான் அரெஸ்ட் பண்ணியிருக்குமே தவிர,
நார்கோட்டிக்ஸ் அந்த பீரோ தான் அவங்க இது பண்றாங்க.
ஆமா, நர்கோட்டிக்ஸ் பீரோ தான் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒண்ணுமே பண்ணியிருக்காது. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா அவனுக்கு சப்போர்ட்டா போயிருக்கும். ஏன்னா அவன் அவங்க கட்சிக்காரனா இருப்பான், திமுக கட்சிக்காரனா இருப்பான். ஜாஃபர் சாதிக் எந்த கட்சிக்காரன்? தமிழ்நாடு அரசு ஒரு போதைப் பொருளுக்கு எது ஒரு துரும்பு கூட தூக்கி போடல. ஆனா கேட்டா அதானி ஏர்போர்ட்ல இருந்து வந்துட்டு, குஜராத் ஏர்போர்ட்ல இருந்து வந்துட்டு, அங்கேருந்து வந்துட்டு, இங்கேருந்து வந்துட்டு,
அங்க அங்க பிடிக்கிறாங்க.
அங்க பிடிக்கிறதுனால தானே தெரியுது ஐயா உனக்கு. பிடிக்கிறாங்க, பிடிக்காம நிறைய வரும். ஒன்ட்ட மார்க்கெட் நீ வந்து இங்க வந்த உடனே திருப்பி அனுப்பி நீயும் சேர்ந்து பிடிச்சிருந்தா வந்திருக்கா வந்திருக்காது. தமிழ்நாட்டுக்குள்ள அதானி ஏர்போர்ட்ல இருந்து எது வந்தாலும் வராதுன்னு நீ சொன்னேன்னா அதை நியாயம்னு வச்சுக்கிறேன். உன் போலீஸ் நல்லா இருக்குன்னு வச்சுப்பேன். ஓம் போலீஸ் ஜாஃபர் சாதிக்கு கைது பண்ணா நீ போலீஸை மிரட்டுவாய் என்றால், ஓம் போலீஸ் திமுக உன்னுடைய அடாவடித்தனத்தை கேட்டால் போலீஸை மிரட்டுவாய் என்றால் அவன் என்ன பண்ணுவான்? ஆகையினால இந்த புது ஞானம் எல்லாம் வந்து எனக்கு ஸ்டாலினுக்கு வந்திருக்குங்கிறதெல்லாம் அரசியல் தவிர உண்மை இல்லை. உண்மையாக இருந்திருந்தால் இந்த நடைப்பயணத்துக்கு பெயரே மது ஒழிப்பு நடைப்பயணமாகத்தான் இருந்திருக்கும். அதை வைகோவை என்ன மிரட்டினீங்களோ என்ன உருட்டினீங்களோ அந்த அந்த டவலை இப்படி இப்படி போகிற சிங்கம் அசிங்கமா அடிபணிந்திருக்கிறதுங்கிறதான் உண்மை. எல்லாம் பேரை கூட மாத்தணும்னா திருமாவளவன் பேரை மாத்தினா எனக்கு புரியுதுங்க, அவர் ஏற்கனவே கொத்தடிமை. இப்ப இவரும் மீண்டும் மீண்டும் தன்னை கொத்தடிமை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். இனிமே வைகோட்ட லீடர்ஷிப் இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். எந்த லீடர்ஷிப்பும் இல்லை, எந்த கேட்கத்துக்கு கூட எந்த தார்மீக உரிமை கூட வைகோவுக்கு இல்லை என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.